மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி 1, தலைப்பு 6, சமூக விஷயங்கள். கட்டுரை 71, வரதட்சணை பிரச்சனை. ஒவ்வொருவருக்கும் எத்தனையோ விதமான கஷ்டங்கள், தொல்லைகள் இருக்கின்றன. அதையெல்லாம் சிறிது காலமாகவாது மறந்திருப்பதற்கே இங்கே பூஜை பார்க்கவும் உபன்யாசம் கேட்கவும் வருகிறீர்கள். ஆனால் இந்த உபன்யாசம் வெறும் பொழுதுபோக்காக மட்டும் இருந்தால் பிரயோஜனமில்லை. உபன்யாசம் உபயோகமாக இருக்க வேண்டுமானால் அதில் உங்கள் வாழ்க்கையில் அனுசரிப்பதற்கு ஏதாவது ஒரு அம்சமாவது இருக்க வேண்டும். உங்களுக்கு பிடிக்காத விஷயமாக இருந்தாலும் கூட உங்களுடைய க்ஷேமத்தை உத்தேசித்து நான் சில விஷயங்கள் சொல்லத்தான் வேண்டும். நீங்கள் அதை செய்வதும் செய்யாததும் உங்கள் காரியம். சொல்லத்தான் என்னால் முடிந்தது. ஜெகத்குரு என்று பெயர் வைத்துக் கொண்டு உங்கள் பணத்தை எல்லாம் வாங்கி கொண்டு எனக்கு நல்லதாக தோன்றுவதை நான் சொல்லக்கூட இல்லை என்றால் அது பெரிய தோஷம். அதற்காகவே சொல்கிறேன். சென்னை நகரத்தில் வந்து நீண்ட காலமாக தங்கியதில் என் மனசில் மிகுந்த கிளேசம் உண்டாகி உள்ள ஒரு அம்சத்தை சொல்வதற்காகத்தான் இத்தனை பீடிகை போடுகிறேன். இங்கே என்னிடம் வயசு வந்த எத்தனையோ பெண்கள் தங்களுக்கு கல்யாணமாகவில்லை என்ற குறையுடன் கண்ணும் கண்ணீருமாக வந்து முறையிடுகிறார்கள். அவர்கள் மனசில் எத்தனை கஷ்டமும் தாபமும் இருக்கின்றன என்று எனக்கு தெரிகிறது. இந்த பரிதாபகரமான காட்சி என்னை ரொம்பவும் வேதனைப்படுத்துகிறது. இந்த குழந்தைகள் வயசு முற்றிய பின்னும் கல்யாணமாகாமல் நிற்பதற்கு காரணம் என்ன? சாரதா சட்டத்தின் தலையில் பழியை போடுவதை நான் ஒப்புக்கொள்வதற்கு இல்லை. சாரதா சட்டம் 14 வயசுக்கு கீழ் கல்யாணம் பண்ணக்கூடாது என்றுதான் கட்டுப்படுத்தியிருக்கிறது. 25-30 வயசு வரை பெண்களை கல்யாணம் செய்து கொடுக்காமல் இருப்பதற்கு அந்த சட்டம் எவ்விதத்திலும் கட்டுப்படுத்தாமல் இருந்தாலும் கூட நாம் அவற்றை உரிய காலத்தில் செய்யாமல் தானே இருக்கிறோம். எனவே பெண்கள் கல்யாணமாகாமல் கஷ்டப்படுவதற்கு சட்டத்தை இழுக்க வேண்டியதில்லை. நம் அசிரத்தை தான் காரணம். கல்யாணம் என்றால் ஆடம்பரமாக செலவழிக்க வேண்டும் என்றாகிவிட்டது. இதைவிட முக்கியமாக பிள்ளை வீட்டார் வரதட்சணையும் சீர்வரிசையும் ஏராளமாக கேட்கிறார்கள். அன்றாட வாழ்க்கைக்கே கஷ்டமாயிருக்கின்ற நிலையில் இத்தனை செலவுக்கு ஈடு கொடுத்து சேமித்து வைக்க பெண்ணை பெற்றோருக்கு முடியாமல் போகிறது. பண கஷ்டம் காரணமாகவே குழந்தைகள் கல்யாணமாகாமல் மாளாத மனக்குறையுடன் நிற்கிறதுகள். இதோடு விஷயம் நிற்கவில்லை. இதைத் தொடர்ந்து பாரத தேசத்தின் ஸ்திரீ தர்மத்துக்கே விரோதமான போக்குகள் உண்டாகின்றன. கல்யாணமாகாத பெண்ணை படிக்க வைத்து வேலைக்கு விட்டு அவளே சம்பாதிக்கும்படியாக பெற்றோர்கள் விடுகிறார்கள். முதலில் இது அவமானமாக இருந்தது. ஆனால் முதலில் தயக்கத்தோடு ஆரம்பிக்கின்ற ஒரு ஏற்பாடு வழக்கத்தில் வந்துவிட்டால் பிறகு அதில் கூச்சம் போய்விடுகிறது. முதலில் அவமானமாக நினைத்த விஷயமே பிறகு பழகி போய் விடுகிறது. அதுவே நாகரிகத்தின் அடையாளம் என்ற அளவுக்கு வந்து விடுகிறது. பெண்கள் உத்தியோகம் பார்ப்பது இப்படித்தான் ஆகிவிடுகிறது. வயசு வந்த பெண்கள் சர்வ சகஜமாக ஆண்களுடன் சேர்ந்து உத்தியோகம் பார்ப்பது நம் தேச ஆசாரத்துக்கே விரோதமானது. இதனால் எத்தனையோ தப்பிதங்கள் நேருகின்றன. இதை எல்லோரும் கண்டும் காணாமலும் இருப்பது போல் நானும் இருந்தால் பிரயோஜனம் இல்லை. என் மனசில் பட்டதில் நீங்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் வெளியிட்டுச் சொல்வது கடமை என்பதால் சொல்லுகிறேன். பிள்ளைகளை பெற்றவர்கள் ஒரு காலும் வரதட்சணை வாங்குவதில்லை என்று தீர்மானம் செய்ய வேண்டும். மற்ற விஷயங்கள் திருப்தியாக இருந்தால் கல்யாணத்தை முடிக்க முன்வர வேண்டும். வரதட்சணை கேட்டால்தான் தங்களுக்கு மதிப்பு, வரதட்சணை கேட்காவிட்டால் தங்கள் பிள்ளைக்கு ஏதோ குறை என்று நினைப்பார்கள் என்பது போன்ற எண்ணங்களை விட்டு எல்லோருக்கும் சந்தோஷம் தரும் வகையில் கல்யாணத்தை முடிக்க வேண்டும். தேசத்துக்காக, பாஷைக்காக, அரசியல் கொள்கைக்காக ஏதேதோ தியாகங்கள் செய்கிறார்கள். நம் தர்மத்துக்காக இந்த வரதட்சணையை தியாகம் செய்யக்கூடாதா? வரதட்சணை பழக்கமும் கல்யாணங்களை டாம்பீகமாக நடத்துகின்ற வழக்கமும் தொலைய வேண்டும். பெயருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு தான தர்மங்கள் செய்வதை விட பணக்காரர்கள் தங்கள் ஏழை பந்துக்களின் விவாகத்துக்கு தாராளமான திரவிய உதவி தர வேண்டும். உரிய காலத்தில் தம் பெண் குழந்தைகளுக்கு கல்யாணமாக்கி ஸ்திரீ தர்மமும் சமூக தர்மமும் கெடாமலிருக்க வேண்டும் என்பது என் ஆசை. ஸ்திரீகள்தான் தர்மத்தின் வளர்க்கின்ற தீபங்களாக இருக்கிறவர்கள். அவர்களின் பண்பு கெடுகிறதற்கு இடம் தரக்கூடாது. அப்புறம் தேசம் பிழைக்காது. குலஸ்திரீகள் சித்தம் கெட்டுப் போய் விட்டதானால் அப்புறம் தர்மமே போய்விடும், தேசமே போய்விடும் என்றுதான் அர்ஜுனன் கூட பகவானிடம் அழுதான். நம் ஸ்திரீ தர்மத்தை காப்பாற்றுகிற பெரிய கடமையில் நாம் தவறிவிடக் கூடாது. பெண்கள் உரிய காலத்தில் கல்யாணமாகி கிருஹலட்சுமிகளாக இருக்க வேண்டியது சமூக க்ஷேமத்துக்கு ரொம்பவும் அவசியம். இதற்கு ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக இருக்கின்ற வரதட்சணை வழக்கை நாம் கைவிட்டே ஆக வேண்டும். உங்களை இப்படி செய்ய பண்ணுவதற்கு எனக்கு எந்த அதிகார சக்தியும் இல்லை. என்னால் முடிந்தது ஒரு ஆயுத பிரயோகம் பண்ணுகிறேன். இப்போது ரொம்ப பேர் கல்யாணம் பத்திரிகையில் ஆச்சாரிய சுவாமிகள் அனுகிரகத்தோடு நிச்சயிக்கப்பட்டிருக்கிறதாக போடுகிறார்கள் அல்லவா? இனிமேல் வரதட்சணை வாங்குகிறவர்களும் கொடுக்கிறவர்களும் அப்படிப்பட்ட கல்யாண பத்திரிகைகளை என் அனுகிரகத்தோடு நிச்சயித்ததாக போட வேண்டாம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.